நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஆகச்சிறந்த நாள் இன்னைக்கு ஆடி கிருத்திகை. ஆடி மாத கிருத்திகை வந்து ஒரு தனித்துவம். முருகருக்கு மிக மிக உகந்த தினங்களில் எதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி கிருத்திகை எல்லா முருக ஸ்தலங்களிலும் விசேஷங்கள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். குன்றிருக்கும் இடமெங்கும் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய தமிழ் இலக்கியம். பொதுவாகவே புராணம் அதான் சொல்லிகிட்டு இருக்கு. பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா, ஓம் ஸ்ரீ கன்னலம் கந்தகிரி நாக சுப்பிரமணியர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியை நம்மளுடைய நான் மீடியா தளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சுருந்தோம். பல நேயர்கள் பார்த்து பகிர்ந்துருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள். இன்றைக்கி இந்த ஆடி திருவிழாவுக்காக, ஆடி மாதத்தினுடைய கிருத்திகைக்காக இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி அன்னதானம் நடைபெற போகுது. ஏற்கனவே நாங்கள் இன்னொரு விஷயம் வச்சுருக்கோம். இந்த காணொலிக்கு பிறகு ஒரு காணொலி வரும். அந்த காணொலிக்கு இப்போயே நீங்கள் வந்து தயாராகிடணும். இங்கே வந்து கிரிவலம் பாதை எப்படி திருவண்ணாமலைக்கு பிரசித்தமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கிரிவலத்துக்காக கிரிவலம் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் பௌர்ணமி காலத்தில் நடக்குது அப்படின்ட்டும், மலைக்கு மேலே ஏறி திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுற மாதிரி இங்கேயும் ஜோதி ஏற்றப்படுகிறது வருடத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரியும், மலை ஏறுவதற்கான களமாகவும் இது இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தி உங்களுக்கு தரலாம்னு இருக்கோம். சரியா? இந்த ஆடி கிருத்திகை தினத்தினுடைய அன்னதான நிகழ்வையும் கோவில் பற்றிய சின்ன சின்ன விஷயங்களையும் தெரிந்து கொள்வோம். வாங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகான் அமுஜே பவரோகிணாம் விஜய சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தி நமோ நம. சுபேஷு விபுனை வயோசதமம் த்ரேஷே தவராப்தே கலியுகே பிரதமவாதே பாரதகண்டே ஜம்பூ தட்சிணாயனே ஏஷ விஷ்ணுவதம் வைசாகமாசே ஜேஷ்டமாசே சுக்லபக்ஷே குருவாசரயுக்தாயம் சுப பௌர்ணமி திதியானாம் சுபவார சுபநக்ஷ தேவகணேச ஸ்ரீமானஸ்ய கன்னட கந்தகிரி நாகசுப்பிரமணிய ஆலயஸ்ய பௌர்ணமி திவசஸ்ய ஸ்ரீ கந்தகிரி நாகசுப்பிரமணிய ஆலயஸ்ய விசேஷ விசேஷ ஆராதன பூஜாஞ்ச மங்களாவதீபம் கரிஷ்யாமி. ஓம் யோகீஸ்வர மகாசேனः கார்த்திகேயோ அபிநந்தனः ஸ்கந்தः குமாரசேனானி சுவாமி சங்கரசம்பவः गाङ्गेयस्तामचूडश्च பிரம்மச்சாரி சிகித்புஜः தாரகாரிருமாபுத்திரः யௌஞ்சாச்சரணः கார்த்திகேயாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகருக்கு, வீரவேல் முருகருக்கு, ஞானவேல் முருகருக்கு, தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் முருகருக்கு, ஓம் ஸ்ரீ கந்தலா கந்தகி நாக சுப்பிரமணியருக்கு, ஓம் ஸ்ரீ கந்தலா கந்தகி நாக சுப்பிரமணியருக்கு, ஓம் ஸ்ரீ கந்தலா கந்தகி நாக சுப்பிரமணியருக்கு, ஓம் ஸ்ரீ பாம்பாடி சித்தருக்கு, ஓம் ஸ்ரீ பாம்பாடி சித்தருக்கு, ஓம் ஸ்ரீ பாம்பாடி சித்தருக்கு, ஓம் ஸ்ரீ நாக சித்தருக்கு, ஓம் ஸ்ரீ நாக சித்தருக்கு, ஓம் ஸ்ரீ நாக சித்தருக்கு அரோஹரா.
ஆடி கிருத்திகை அப்படின்னு உடனே முருகனுக்குடைய மிக உகந்தமான நாட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே இந்த காணொலியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. செஞ்சியில் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ கன்னலம் கந்தகிரி நாகசுப்பிரமணியர் ஆலயத்தினுடைய செய்திகளை பற்றி நம்ம கடந்த நிகழ்வுகளை கடந்த காணொலிகளை நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆடி கிருத்திகை, கிருத்திகை அதுவாக இங்கே அன்னதானம் நடைபெறுது. இந்த ஊரினுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர், அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இது வந்து பொதுவாக பக்தி ஆன்மீகம் சார்ந்த விஷயம், அது பின்னணியில் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கே, பேசுவோம். ஐயா வணக்கங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கன்னலம் கந்தகிரி நாக சுப்பிரமணியருக்கு அரோகரா.
ஐயா வணக்கம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிவிடுங்க நம்ம நேயர்களுக்கு. ஏன்னா இங்கே நாங்கள் செஞ்சிக்கு வந்திருக்கோம். இப்போ உங்களை ஆல்ரெடி பார்த்த ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் யார் எவருன்னு கேட்கலாம் இல்லையா, அதுக்காக.
நான் வந்து இந்த ஊரினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இப்பொழுது ஏடிஎம்கேனுடைய ஒன்றிய கழக செயலாளர். நான் வந்து இந்த கோவில் ஆரம்பித்ததுலேருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு பூஜைக்கு கண்டிப்பாக வருவேன். என்ன நான் வரலனா கூட நமது ஐயர் அவர்கள் கண்டிப்பாக என்னை அழைப்பார்.
ம்
இப்பொழுது இந்த கோவிலினுடைய விசேஷம் என்னவென்றால், இந்த கோவிலுடைய யார் வந்து காலை வச்சாலும் சரி அவங்களுக்கு நல்லதே நடக்கின்றது. குழந்தை பாக்கியம், தோஷம், மற்ற எல்லா நிவார்த்திகளும் நடக்கிறது. அதனால் இந்த ஆடி கிருத்திகை ஒவ்வொரு கிருத்திகைக்கும் இந்த கன்னலம் கந்தகிரி சுப்பிரமணியர் ஆலயத்தில் அன்னதானம் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அமாவாசையாக இங்கே கிருத்திகைக்காக அமாவாசை கிருத்திகை அன்று அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் இங்கே மக்கள் அதிகமாக கூடுவார்கள். இன்னும் இந்த கந்தகிரி சுப்பிரமணிய அவர்கள் சுப்பிரமணிய சாமியினுடைய அருள் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ்வார்கள் என்று கூறி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமைங்க, ரொம்ப நன்றி. நேரில் ஆக்சுவலாக இந்த மாதிரியான இடங்களில் வந்து பக்தியும் ஆன்மீகத்தினுடைய விழுமியங்களும் மிக சிறப்பாகவே நடைபெறுது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து நிறைய செய்திகளையும் தகவல்களையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ அன்னதானம் நடைபெறுது, அன்னதானத்தை பார்க்கலாம்.
அப்படியே இந்த மலையெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் மலையை வந்து இன்றைய பதிவில் இருக்காது, இன்னொரு பதிவில் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மலையேற்றம் எப்படி இருக்கும், அந்த மலைக்கு பின்னணியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட சில விஷயங்களை கேட்க போகிறேன். இந்த கோவில் சம்மந்தமாக இந்த ஊருக்காரங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கைகள் இருக்குது, அந்த நம்பிக்கைகள் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி இருக்கா, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லலாமா?
ஆ என் பேர் ஸ்னேகா. நாங்கள் வந்து மேல்மலையனூர்லேருந்து வரோம்.
மேல்மலையனூர்.
ஆ, இந்த கோவில் கட்டும் கட்டினாங்க.
ஆ
அப்போ போன வருஷம் வந்தோம். அப்போ கட்டி முடிக்கும் வரைக்கும் நாங்கள் பார்க்காம இருந்தோம்.
சரி.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரோம்.
ம்
ஐயர் அவர்கள் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சில பரிகாரம்லாம் பண்ணால் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பெறாதவங்க அவங்களுக்குலாம் இங்கே வந்து பரிகாரம் பண்ணால் நடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்
இது வரைக்கும் நடந்து இருக்கும் போல். ஸோ அதனால் நாங்கள் வந்து இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மாலாம் கூட ஃபஸ்ட் டைம் வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபேமிலியோட வந்து பார்த்துட்டு.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். மெடிக்கல் கோடிங் வேலை பார்த்துருக்கேன்.
வேலை பார்க்குறீங்க.
சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ சென்னையில்.
ம் சென்னையில் வந்து க கண்ணஞ்சாவடியில் இருக்கேன்.
சென்னையில் எங்கே? ஓ, கந்தன்சாவடியில் இருக்கீங்க. வெரி குட்.
ம் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்.
இந்த லீவு நாளில் மட்டும் வருவீங்க இங்கே.
ஆ ஆமாம், இது எங்கள் குலதெய்வ கோயில்.
சரி சரி. கும்பாபிஷேகத்தெலாம் வந்தீங்களா?
ஆ இல்லை, இந்த கோயிலுக்கு வரல. நாங்கள் எங்களோட கோவில் கன்னிமார் கோவில் இருக்குது.
ஆ ம்
ஸோ அங்கே வந்தோம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்க்கறதுக்காக வந்தோம்.
சரி. உங்கள் பேருமா? சும்மா சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். பேர் தானே சொல்ல போகிறீங்க.
என் பேர் மதுமிதா.
மதுமிதா. சொல்லுங்கள் மதுமிதா, எந்த ஊர்?
காலேஜ் முடிச்சிருக்கேன். மேல்மலையனூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ சரி, ஓகே,
எங்கள் கோவிலுக்கு வந்தோம் நாங்கள். ஆடி அப்படின்றதுனால கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தோம்.
சரி.
அப்போது இந்த முருகர் கோவிலையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தப்போ நான் ஜாலியாக இருந்தது.
ம் ம் அப்படியா?
மேலே மலை மேலே சுற்றிட்டு வந்தோம். நல்லா இருக்குது.
ஆ சரி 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 சரி.
நீங்களும் வந்து பாருங்கள்.
ஆ அவங்கள பார்த்து தான் சொல்லணும், என்னை பார்த்து சொல்லணும். நான் தான் வந்து பார்த்து நான் தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்களும் எல்லாம் வந்து பாருங்கள். நல்லா ஜாலியாக இருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா. Okay, thank you.
மலைக்கு மத்தியில் கோவில் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து குன்று அல்ல, இது பெரிய மலைகள். இந்த மலை வந்து செஞ்சியை பொறுத்த வரைக்கும் மலை பிரதேசம் தான். முழுக்க சுற்றி மலை மலைகளும் பாறைகளும் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம்ன்றது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்தவங்கிட்ட பேசலாம். வணக்கங்க, உங்கள் பேர் சொல்லலாமா?
என் பேர் மீனாட்சி.
மீனாட்சி. சொல்லுங்கள் மீனாட்சி.
நான் வொர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டுருக்கேன்.
ஆஹா.
நாங்க இங்க வர ஐடியா இல்ல. நாங்க எங்க குலதெய்வ கோவிலுக்கு தான் வந்தோம்.
ம்
ஸோ இங்க வந்து பார்க்கும்போது ரொம்ப நாளாவே நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கும்போது தான் வந்து பார்த்தோம்.
ம் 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 ம்
சரி இப்போ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்க போய் பார்த்தோம். எப்பவுமே முருகர் கோவில் வந்து மலை மேல தான் இருந்து பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா மலைய கொடைஞ்சு உள்ள இருக்க மாதிரி இருந்துச்சு.
அடிவாரத்தில் இருக்கு. ஆ ம்
அ கோவில சுத்தி வரணும்னா கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்
சின்ன பசங்க, கொஞ்சம் மிடில் ஏஜ்ல இருக்கவங்க சுத்தி வரலாம்.
ம் ம்
கொஞ்சம் அட்வென்ச்சராவும் இருந்துச்சு சுத்தி பார்க்கும்போது.
ஓகே.
கண்டிப்பா வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆக்ச் ஆக்சுவலாக கோவிலில் முருகர் வந்து தமிழகத்தில் முக்கால் இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து வேறு வேறு வடிவங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் முருகருக்கு மயில் அவருடைய வாகனம்னு சொல்லுவாங்க, பாம்பு அவருடைய வாகனம்னுவாங்க, வேல் கையில் வச்சுருப்பாருன்ட்டு இதை பார்த்துருப்பீங்க. மயிலுக்கு கால் கீழே தான் பாம்பு இருக்கும்ட்டு. ஆனால் ஒரு நா ஐந்து தலை ச நாகம் வந்து ஒரு ஆதிசேஷன் வந்து ஒட்டுமொத்தமாக குடை பிடித்து கொண்டு இருக்கிற முருகரை வந்து நீங்கள் மேக்சிமம் ஆமாம் பெங்களூர் மா கர்நாடக மாநிலத்தில் மட்டும்தான் நீங்கள் சந்திக்கிறதுக்கான பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர தமிழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சிலையை நம்ம பார்த்ததே கிடையாது.
கண்ணெழுத்துல தான் சார் பார்க்க முடியும். கர்நாடக மாநிலத்தில் தான் ம் இடம் இல்லை.
அது வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷம். இது வந்து இந்த கோவிலில் வேண்டுதலாம் நடக்குது அப்படிங்கிறதும், அந்த என்ன சொல்கிறது, ஆதிசேஷன் வந்து அவரை வந்து அப்படியே ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து குடை பிடித்து கொண்டு நிற்பது முருகருக்கு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப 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 அபூர்வமான புராணத்தில் கூட இது ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை என்னன்றதை கூட ஆமாம் அந்த கதையை கூட நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன், சரியா?
ஆறு படையிலும் இல்லை சார். ஆறு படை ஏழு படையிலும் இல்லை.
அது ஒரு முக்கியமான விஷயம், அதை பற்றி பதிவு பண்ணலாம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்குள் பரிகார ஸ்தலமாக இந்த த இடம் வந்து பார்க்கப்படுதுன்றத பெரிய விஷயம். நாகதோஷம் இருக்கக்கூடியவர்கள் வந்து பரிகாரத்துக்கு வரலாம் அப்படிங்கிறதும், ராகு கேது பெயர்ச்சி சமயங்கள் அல்லது ராகு கேது உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரிப்படுத்துறதுக்கு கூட இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதும், பிள்ளை பேர் இல்லாதவர்கள் இந்த மாதிரி இவங்க மேடம் சொன்ன மாதிரி குழந்தைங்க படிப்பு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு என்ன வேண்டிட்டு வரோமோ அதெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறதும், இங்கே நடக்கிற சில பேர்லாம் பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுடைய நேரலை ஒளிபரப்பை கூட நீங்கள் வந்து எங்களுடைய ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தவங்ககிட்ட பேசலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லலாம்?
அம்சாங்க மேல்மலையனூர்.
மேல்மலையனூர். சொல்லுங்கம்மா, உங்களுடைய அனுபவம் என்ன இந்த கோவிலுக்கு?
நாங் நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்தோம்.
ம்,
அங்கே பார்த்துட்டு முடிச்சுட்டு கீழே வந்தோம். இங்கே முருகர் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். இது பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா.
ஐயர் என்ன சொன்னார்னா, பரிகாரம்லாம் ப இந்த மாதிரி குழந்த இல்லாதவங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொன்னாங்க.
ம், கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்கிறீங்க.
எங்களுக்கு அதை கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம்.
ஆ, பண்ணுங்க கண்டிப்பாக.
ஆமாம். சந்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
எங்கள் பேர் என் பேர் ரவிச்சந்திரங்க.
ஆ சரிங்க ஐயா.
எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்தோம்.
ம்
அப்படியே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க.
ம்
நாங்களே எத்தனை முருகர் கோயில் பார்த்துருக்குறோம்.
ஆ சரி.
வள்ளி தெய்வானை எல்லாம் இருப்பாங்க, ம மயில் வேல்லாம் இருக்கும்.
ம்
இது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
பார்த்தா ஆதிசேஷன் தான் நிற்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க.
ம் ம்
அவர் ராகு கேது தான் ரெண்டு பேருமே நிற்கிற மாதிரி முருகன் பின்னாடி அவர் உள்ளே பூஜை செய்கிறவர் சொன்னார்.
ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. ஆ ஆ ஆ ஆ சரி, ராகும் கேதும் சேர்ந்து அவருக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க.
சேர்ந்து நிற்கிறாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அதனால் வந்து இங்கே வந்து எல்லா பரிகாரங்களும் பண்ணலான்னு சொன்னார்.
ம்
ஐயர் தான் சொன்னார், கர்நாடகாவில் உடுப்பி பக்கத்தில் வச்சிருந்து கிராமத்தில் தான் இது மாதிரி கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே தான் ஸ்தாபிதம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்.
ம் ம் ம்
இயற்கையாக இருக்கிற மலைகள்லாம் மூடிட்டு இருக்குது கல், அதுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க கொங்கை.
ம் குகைக்குள்ளே இருக்காரு. ஆ ஆஹா,
அது கொஞ்சம் சிறப்பு தான். முருகன் தான் மலைக்கு மேலே தான் இருப்பார், இல்லை பாதியில் இருப்பார்.
ஆமாம் ஆமாம்,
இவர் தரமட்டத்தில் இருக்கிற குகையிலே இருக்கிறார்.
இதே கொஞ்சம் ஆச்சரியம் தான் இல்லை?
ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ, ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஆ ரைட், ஓகேங்க.
சந்தோஷமாக இருந்தது, பார்த்துட்டு வரோம்.
நேரில் இன்றைக்கி நம்மளுடைய ஆடி கிருத்திகைக்காக செஞ்சிக்கு வந்தோம். செஞ்சியில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ கன்னலம் கந்தகிரி நாக சுப்பிரமணியர் ஆலயத்தில் சிறப்பான விஷயங்களையும் அன்னதானங்களை பற்றிலாம் பேசியிருந்தோம். ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய நேரலை ஒளிபரப்பில் கூட முகநூல் பக்கத்தில் நம்ம வந்து பதிவேற்றம் செஞ்சிருந்தோம். அந்த காணொலி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வளாகம் முழுக்க ஒரு மலை பிரதேசம். கிரிவலம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? திருவண்ணாமலையில் வந்து எப்படி கிரிவலம் போகிறாங்களோ அதே மாதிரி இங்கே பௌர்ணமி கிரிவலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் மலையேறி போய் ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்ற மாதிரி முருகருக்கும் இங்கே தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாமே மலையேறி போகிறாங்க. அந்த மலை அடிவாரத்தினுடைய பின்னணியை சொல்கிறதுக்கு தான் ஆசை எங்களுக்கு. ஆனால் இப்பொழுது இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பகுதி என்ன, இந்த பகுதியினுடைய பின்னணியில் என்ன மாதிரி இருக்கு. ஏன்னா கோவில் தலைமை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, இதனுடைய பின்னணி என்ன, இந்த வரலாறை தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அதை பற்றி பேசுறதுக்காக பக்கத்தில் மிக முக்கியமான ஒருத்தர் இருக்கார், அவரோட பேசலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா பேர் சொல்லுங்களேன்.
முனுசாமி, கன்னலம் ஜி முனுசாமி முனுசாமி இதே ஊர் தான், கன்னலம்.
எவ்வளோ வருஷமா இருக்கீங்க? எவ்வளோ வருஷமா பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
இது வளர்ந்தது போகிறோம். எனக்கு ஆறு எழுபது வயசு ஆகுது.
எழுபது வயசு.
எழுபது வயசு ஆகுது.
அப்படி இப்போ இந்த கோவில் நம்ம கந்தகிரி நாகசுப்பிரமணியர் ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த நாகசுப்பிரமணியர் ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அதாவது நாக சுப்பிரமணியம். ஆமாம்
கும்பாபிஷேகம் முடிச்சு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பக்தர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் வராங்க சார், அதெல்லாம் இல்லை.
ஆ சரி, இப்போ இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி இருக்குல்ல, இதனுடைய வரலாறு சொல்லுங்களேன்.
ஆமாம்.
இது என்ன என்ன பகுதியாக இருந்தது?
அதாவது இது வந்து ஏற்கனவே அந்த காலத்திலேருந்து வாழவர்கள், அதாவது இங்கே வந்து அசுரர்கள் இருந்த இடம், அசுரர்கள் இருந்த இடம்.
ம் சரி.
இது வந்து கன்னிமார், அதாவது கன்னி இந்த இந்த அம் அதாவது முருகர் இருந்த இடம் வந்து இது, அதாவது நாக சுப்பிரமணியர் வந்து வந்து இருந்த இடம் மலையடி.
ம் ம் ம்
அதுக்கு ஏற்கனவே வந்து கன்னிமார் கோயில் இருக்குது. கன்னிமாரை காப்பாற்றுறதுக்காக பகவான் வந்தார். பகவான் இந்த மலையிலே இருக்கிறார். அதே போல் நாக சுப்பிரமணியனும் வந்துட்டார். வந்த பிறகு வர ஜனத்துக்கு நல்ல அருள் கொடுக்குறார். இப்போ தான் மூணு வருஷமாக மூன்று ஆண்டுக மூணு மாதமாக கிரிவலம் வரம். சில பேருக்கு நினைச்சதை இது பண்ணுறாரு. இதே கிரிவலத்தில் போனால் முருகர், அதாவது கன்னிமார், கன்னிமார் அடுத்தது நடையாத்தான்னு ஒன்று இருக்குது. நடையாத்தாளை போட்டு போனோம்னா இந்த ஒரு கிராம தேவதை, கிராம தேவதைன்னு வேங்கையம்மன் இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்துட்டு அப்படியே போனோம்னா இந்த மலையை சுற்றி வரும்போது ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொருத்தர் இருக்கிறாரு. இந்த மலையை சுற்றியே தேவர் இருக்கிறாங்க. வேடியப்பன்னு ஒன்று இருக்கிறாரு, அவர் காவல்.
ம் சரி.
அதே போல் இந்த உடைய மலையை சுற்றி வந்தால் வளர்த்தி, அதாவது வளர்ச்சி மலைன்னுவாங்க, இது வளர்த்தி மலை.
ம்
அதில் ஆண்டவன் இருக்கிறார். ஆண்டவன் வங்கு இது வரைக்கும் யாரும் போனதில்லை.
ம் சரி.
போயிருக்கு, அதாவது கொஞ்ச தூரம் போவோம், பயந்துக்கின்னு வந்துடுவோம். அதே தானே கண்டு இங்கே ஆண்டவன் வங்கு இருக்குது.
ம்
அங்கே போய் தரிசனம் பண்ணிக்கின்னு வரோம். இது மூணு ஆண்டாக கிரிவலம் வரோம்.
ஆஹா.
வர மக்களுக்கு முருகனும் காட்சி கொடுக்குறாரு, சுற்றி இருக்கிற தேவதைக்கும் காட்சி கொடுக்குறாரு. இது ஒரு சிறப்பான இடம் சார்.
அதாவது பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
ஆக்சுவலாக ராகு கேது பெயர்ச்சிக்காகலாம் நிறைய இடங்களில் போயிட்டு பரிகாரம் பண்ணுறாங்க. இந்த நாகதோஷமாக இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த முருகர் கோவிலில் வந்து பரிகார ஆ பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது செய்கிறாங்க.
ஆ அதுதான் அந்த பரிகார ஸ்தலமாக இருப்பது பின்னணி.
அது அதோடைய அதாவது ஆலயத்தில் வந்து கவுரு வாங்கி கட்டி போகிறாங்க சார்.
ஆ. சரிங்க.
நல்ல நல்ல தினமாக முடியுது.
சரி.
அதாவது சாமியார் கொடுக்குறாரு, ஒரு பக்தர் அதை ஐயர் இருக்கிறாரு, எவ்வளோ ஒரு கவுரு இதெல்லாம் கொடுக்குறாங்க, பூ.
ம்.
அதாவது வரவங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக போகிறாங்க சார்.
ம் ம் ம்.
அதுதான் சார்.
அவ்வளோதான்.
ஆமாம், நல்லா இருக்குது. இப்போ இருக்க இருக்க முருகன் புண்ணியத்தில், இந்த நாகசுப்பிரமணிய புண்ணியத்தில், வேங்கையம்மாள் புண்ணியத்தில், கன்னிமார் சுற்றி தேவதை தாங்க. இந்த மலை சுற்றியே தேவதை தான். ஆமாம் ஆமாம், இதுதான் எங்களுடைய கிராமனுடைய வளர்ச்சி.
மகிழ்ச்சிங்க.
இதை பாருங்க, பக்கத்து ஊர்லாம் இருக்கு, இந்த அளவுக்கு திருவிழா செய்ய மாட்டாங்க. ஆடி வருஷத்துக்கு அதாவது பன்னெண்டு பதிமூணு திருவிழா நடந்துக்கினே இருக்குது.
அப்படியா?
ஆமாம் சார், வருஷத்துக்கு பதிமூணு திருவிழா.
ஆஹா.
இப்போ முதல் வெள்ளி கும்பிட்டாங்க, இரண்டாவது வெள்ளி வேங்கம்மனுக்கு தேர் இந்த மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கு, மூணாவது வெள்ளிக்கு கன்னிமாருக்கு, மூணாவது ஞாயிறு மூணாவது ஞாயிறு கன்னிமாருக்கு, அஞ்சாம் வெள்ளி இதோ பக்கத்தில் இருக்கிற நடத்தாள அம்மாளுக்கு அஞ்சாம் வெள்ளிக்கு திருவிழா.
ஆ. ம். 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 ம்.
எப்பவுமே சார் முருகருக்கு அதுக்கு அதுக்குன்னு நினச்சி திருவிழா எங்கள் ஊரில் நடந்து.
ஆக்சுவலாக கன்னலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலம்.
ஆமாம், பொன்னலம் பொன்னலம் சார், பொன்னலம்.
பொன் நலமா? நல்லதுங்க ஐயா.
அதாவது மக்கள் பொன்னல கொடுக்கறதால மக்கள் அந்த அளவுக்கு செய்கிறாங்க. பக்கத்து ஊர்லாம் போனால் என்னடா கண்ணளத்தில் பானமாக விட்றாங்க, சாமியாக கும்பிட்றானுங்க பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு திருப்தியாக கொடுக்குறாரு பகவான். பகவான் நானும் ஒரு பகவான் பகவான் பக்தர் மாரி நான் பகவான் தான் வரும் அதிகமாக.
ம். ம்.
முருகன் தான் முருகன் தான் எல்லாம் ஒன்று தான். முருகன் அவதாரம் எடுத்ததும் பகவான் தான்.
கரெக்டு.
என்ன நான் அதாவது சாமி அவதாரம் எடுத்தாலும் பகவான் சொல்லுவார். அதாவது இதுக்காக அதுக்காக சொல்கிறேங்க. இங்கேக்கு வந்து கண்ணளத்துக்கு வந்து மக்களுக்கு படி அளக்கிறார், மக்கள் செய்கிறாங்க திருப்தியாக அம்மனுக்காக, புக பகவானுக்காக, முருகனுக்காக.
நல்லது.
எங்கள் ஊரில் நல்லா திருணம். எங்கள் சுற்று பக்கத்தில் போய் கூட கேட்டுங்க, நல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க.
சரி.
அந்த அம்மாவை நாங்கள் நம்பி வேலை செய்கிறோம்.
ஆக்சுவலாக கன்னலம் அப்படிங்கிறது வந்து முருகர் திருஸ்தலம் மட்டுமல்ல, ஆன்மீகத்திற்கான ஒரு இடமாக ஐயா சொல்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம்
இங்கே வந்து பூசைகளும் திருவிழாக்களும் கொண்டாடுவது இந்த ஊரினுடைய சிறப்புன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
கன்னலம் தன்னலம் பாராமல் செய்யக்கூடிய இடம்.
கண்ணலம் கண்ணலமா பொன்னலமா?
ஆமாம், நிச்சயமாக. ஆமாம், தன்னலமாக பார்க்காம ஒரு பொன் நலமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறதே பெருமைக்குரிய விஷயம். ரொம்ப அருமையான ஒரு காணொலியாக இது இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. ஓம் ஸ்ரீ கன்னலம் கந்தகிரி நாகசுப்பிரமணியர் ஆலயத்தினுடைய ஆடி கிருத்திகையினுடைய சிறப்பு விஷயங்களை தான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தோம். அது இந்த காணொலியாக பார்த்துருப்பீங்க. ஸோ வந்தாச்சு, திரும்பி மறுபடியும் சென்னைக்கு போனோம் இல்லையா? மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த நிகழ்வில் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.